அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக புதனின் உச்ச வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் அமரக்கூடிய இந்த வேளை நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வற்றாத கடலும் வற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் உச்ச வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கேதுவை விட்டு விலகுகிறாருங்க செவ்வாய். எனவே இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் சூழலையும் திட்டவட்டமாக உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் செவ்வாயின் பார்வையில் அவரது பார்வையில் பகை கிரகமாக வித்யாகரகரான புதன் ராகு கேது போன்ற கிரகங்களை பார்க்கிறாருங்க. அப்படி பகை கிரகமாக பார்க்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில்தான் வற்றாத கடலும் வற்று என்று சொல்லக்கூடிய வகையில் சில சிரமங்களையும் எதிர்பாராத சில விரயங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம் என்பது யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் கோல்சார விதியின் அடிப்படையில் மிகவும் வலுவாக 7 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திற்குள் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய் ஜென்மம், அஷ்டமம், விரயம் மற்றும் அர்த்தாஷ்டகம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடம் இந்த இடங்களில் வலம் வருவதை காட்டிலும் அவர் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5ஆம் இடத்திற்கு வருவது சிறப்பு மிக்க ஒரு அமைப்பாக தான் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் தனது பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் புதன் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கிறார். எனவேதான் இந்த வேளையில் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏனென்றால் நாம் பகைவரின் வீட்டிற்குள் சென்றால் எவ்வளவு விழிப்புணர்வுடன் செல்வோம், ஆனால் அதே சமயம் அந்த வீட்டில் இருப்பவர் நம்மளை நட்பாகவும் சமமாகவும் பார்க்கும் போது எவ்வளவு உபசரிப்புகளை நமக்கு கொடுப்பார் என்று பாருங்கள். இதன் காரணமாக தான் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பும் அதோடு மட்டுமல்லாது தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய கேதுவை விட்டு விலகுகிறாருங்க செவ்வாய். எனவே உறுதியாக விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே அடுத்த 45 நாட்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உண்டு. சேமிப்புகள் கரைகிறது என்று சொன்னாலும் இந்த சேமிப்புகளை முதலீடாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. விபரீதங்களை ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த வேளையில் உறுதியாகவே நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல மாறுதல் உறுதியாக உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது பொதுவாகவே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமரக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிக சிறப்பாக பல சிக்கல்களுக்கு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்களுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக செவ்வாய் என்று சொல்லிவிட முடியும். அந்த அளவிற்கு சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகமாக இருக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே இந்த மூன்று கிரக நிலைகளுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வை உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வேளையில் மிகவும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் மிகவும் வலுவாக நான்காம் பார்வையை எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் மீது பதிக்கிறார். ஏழாம் பார்வையை லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது எட்டாம் பார்வையாக அஷ்டமஸ்தான பார்வையாக அந்த பார்வையை விரயஸ்தானமாகிய 12இல் பதிப்பதால் அஷ்டம பாதிப்புகளும் வீண் விரய செலவுகளும் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். அவை மங்களமான சுப நிகழ்வுகளாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இல்லை என்றால் சின்ன சின்ன சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். ஆனால் மிகப்பெரிய அளவிலான சிக்கலா என்று கேட்டால் உறுதியாகவே இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது என்பதை புதனின் உச்ச வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய செவ்வாய் திட்டவட்டமாகவே இந்த வேளையில் உறுதியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். எனவே நன்மை நிச்சயம் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும். இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் நுழைந்திருப்பதால் பல வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். குடும்பத்தில் நினைத்த பல காரியங்களை மனநிறைவுடனும் திருப்திகரமாகவும் அடுத்த 45 நாட்களில் செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நெருங்கிய உறவினர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்பும் சங்கடமும் விலகி உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மன நிம்மதி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சுப காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நல்ல விரைவாக செயலாற்றக்கூடிய வகையில் உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சக பணியாளர்கள், மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய மந்தமான நிலைகளை விலக்கி விரைவாகவும் துரிதமாகவும் செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு போன்றவற்றை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபம் நிறைவாகவும் திருப்திகரமான சூழல் கிடைக்கக்கூடிய வகையிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய மந்தமான சூழ்நிலைகளை தவிர்த்து லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்களும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். சற்று அலைச்சலும் வேலை பளுவும் அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் நிறைவாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன், அவரின் சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை நினைப்பதை காட்டிலும் விரைவாகவும் துரிதமாகவும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சிக்கல்களை இந்த தருணத்தில் தீர்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சங்கடங்களை தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பில் ஏற்பட்ட பண விரயம் விலகும். விவசாயம் சார்ந்த பணிகளை நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை அமைகிறது. பூமிகாரகன் வலுவாக ஐந்தில் நுழைந்திருப்பதால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை அடுத்த 45 நாட்களை மிகவும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வழிபாடு செய்யுங்கள் முருக பகவானை. அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. நினைப்பதை காட்டிலும் வற்றாத கடலும் வற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் வரக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் விலகி மகிழ்ச்சி நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாக கைகூடும்.